எனக்கு கொடுத்துருக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமோஃபோபியா அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இந்த வார்த்தையை நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா? இஸ்லாமோஃபோபியா என்ன? இந்த இஸ்லாமோஃபோபியா அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இந்த வார்த்தையில தான் இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியருடைய உயிர்கள் எடுக்கப்படுது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வார்த்தை எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை அப்படின்னா, மேற்குலக நாடுகள் இதோடைய ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி இந்த ஒரு வார்த்தைக்காக செயல்பட்டு இருக்கு. அந்த இண்டஸ்ட்ரியோடைய வருமானம் எவ்வளோ தெரியுமா? 2008லேருந்து 2013க்குள்ளாக இந்த இஸ்லாமோஃபோபியாங்கிற அந்த இண்டஸ்ட்ரி மட்டும் 200 அந்த மில்லியன் US dollars வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக இது இருக்கு. அப்போ எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை இல்லையா? இந்த இஸ்லாமோஃபோபியாங்கிற வார்த்தையுடைய அர்த்தத்தை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்போ தான் இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை நம்மளால் விளங்க முடியும். இஸ்லாமோஃபோபியா, அதில் இஸ்லாம்னு ஒரு வார்த்தை வருது இல்லை, அது நம்முடைய மார்க்கத்தை குறிக்கக்கூடியது. ஃபோபியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அதில் இணைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பொருள் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? ஃபோபியா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையுடைய மூலம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கிரேக்க மொழியிலிருந்து வருது. அதுக்கான டிக்ஷனரியில் நீங்கள் போட்டு பார்க்கலாம். தீண்டத்தகாத, மிக வெறுக்கக்கூடிய, பயமுறுத்தக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய அப்படிங்கிற எல்லா விதமான மோசமான வார்த்தைகளும் அந்த ஃபோபியாங்கிற வார்த்தைக்குள்ள பொருள்படுத்துறாங்க. அப்ப இஸ்லாம்ங்கிறதையும் இந்த வார்த்தைகளையும் சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த இஸ்லாமோஃபோபியாங்கிற இண்டஸ்ட்ரி. இஸ்லாத்தை தீண்டத்தகாததாக, இஸ்லாத்தை வெறுக்கத்தகாததாக, இஸ்லாத்தை மிக கொடூரமாக காட்டக்கூடியதுதான் இந்த இஸ்லாமோஃபோபியா என்கின்ற ஒரு இண்டஸ்ட்ரி. இதனுடைய வருமானம் எவ்வளோ? 2008ல இருந்து 13க்குள்ளாக US டாலர்ல 200 மில்லியன். அத்தகைய அமௌண்ட் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. எதற்காக இவ்வளவு பெரிய இந்த தொகையை கொடுத்து இந்த இண்டஸ்ட்ரி செயல்படுது அப்படின்னா, இவங்களுடைய வேலையே என்ன? இஸ்லாத்துக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்றதுதான் இவங்களுடைய வேலை. இது ஆரம்ப கட்டத்தில் 1990களில் உருவாக்கப்படுது இந்த இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம். அது கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 1990களில் இருந்தது 2001 செப்டம்பர் 11 தாக்குதல்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இரட்டை கோபுரம் தாக்குதல் நடந்துச்சுல்ல யூஎஸ்ல, அதுக்கு பிறகாக மிக பெரும் அளவில் வீரியத்தோடு இந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது. இன்னைக்கு காலையில நம்மோட இருந்த ஒரு சகோதரர் சொன்னார் இல்லையா, இந்த பத்திரிகைகள் இருக்குல்ல, இந்த பத்திரிகைகள்ல வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்பட்ட மக்களை குறிவைக்கக்கூடிய அதே நேரத்தில் 100க்கு 90% இஸ்லாமியர்களை குறிவைத்து தான் அது எழுதப்படும். எதற்காக இஸ்லாமியர் மீது இப்படி ஒரு வெறுப்பு இந்த நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தா, அதுல அவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்களா அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய பிள்ளைகிட்ட போய் ஒரு தீவிரவாதியோடைய உருவத்தை உன்னால வரைஞ்சி காட்ட முடியுமான்னு சொன்னா அந்த குழந்தை எதை உரையும்? நீளமா ஒரு ஜிப்பா ஒருத்தர் போட்டிருப்பாரு, ஒரு தொப்பி வச்சிருப்பாரு, ஒரு நீளமான தாடி இருக்கும். அதுதானே உண்மை. இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய குழந்தையாக இருந்தாலும் சரியே, தீவிரவாதி எப்படி இருப்பான்னு ஒரு ஓவியத்தை வரைய சொன்னா, இதெல்லாம் ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணி சொன்ன கருத்தை தான் நான் சொல்றேன். குழந்தைகள் இடத்துல ஓவியம் வரைய சொல்லுகின்ற பொழுது பெரும்வாரியான குழந்தைகள் இஸ்லாமிய அடையாளத்தோடு இருக்கக்கூடிய நபர்களை வெளிப்படுத்தியது. ஒரு குழந்தை எத்தனை வயது? ஒரு 10 வயது குழந்தை. அந்த குழந்தை 5 வயசுக்கு அப்புறம் தான் ஒரு இந்த உலகம்னா என்னன்னு புரிய ஆரம்பிக்கும் இல்லையா? அப்ப அந்த 5 வயசுல இருந்து 10 வயதுக்குள்ளாக இஸ்லாமியன் என்பவன் தீவிரவாதி என்கின்ற சித்தாந்தத்தை அதன் மனதில் விதைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இண்டஸ்ட்ரி எவ்வளவு கொடூரமான ஒண்ணு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப சமீபத்துல ஒருத்தவன் மூளை மலங்கிருச்சு அதனால சுட்டு கொன்னுட்டான்னு சொன்னாங்க இல்லையா, இந்த ரயில்வே போலீஸ். அவன் சுட்டது கூட யார? 3 இஸ்லாமியர்களை போய் சுடுறான். எப்படி ஒரு நிலை பாருங்க. மூளை பேதலிச்சவன் கூட இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதி என்கின்ற நிலை அவன் மனதில் இருக்கிறதுனால தான் அவன் என்ன பண்றான், தேடி தேடி கொல்றான். அதுல நமக்கு மாற்று கருத்து இருக்கு. இருந்தாலும் அவன் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இவன் மூளை பேதலிச்சிருச்சு. அப்போ கூட அவன் மூளை என்ன சொல்லுது? இவன் இஸ்லாமியன், இவன் தீவிரவாதி. சுட்டு காலு கடியில ஒருத்தவன் உயிருக்காக போராடக்கூடிய நிலையில சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த இடத்துல என்ன பண்ணாங்க பாத்தீங்களா? வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவன் கூட ஏன் சுட்டேன்னு அவனை கேட்கல. ஏன் தெரியுமா? அத்தனை பேருக்கும் ஒருவேளை இவன் நிஜமாக தீவிரவாதியா இருப்பானோ என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இஸ்லாத்தை நோக்கி விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றியெல்லாம் பேசுவதற்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். நம்முடைய பணி என்ன, எதற்காக நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த இஸ்லாம போபியா என்கின்ற இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை இன்றைக்கு தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மிக பீஸ்ஃபுல் கண்ட்ரி அப்படின்னு சொல்லி நீங்க கூகுளில் டைப் பண்ணி பாருங்க. வேர்ல்டு மோஸ்ட் பீஸ்ஃபுல் கண்ட்ரி அப்படின்னு போட்டீங்கன்னா அமைதியான தேசங்கள் பட்டியலில் 4வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு நியூசிலாந்து. அந்த நாட்டில் மக்கள் ரொம்ப அமைதியாக வாழக்கூடிய மக்கள். அந்த நாட்டில் 2019 ஒருத்தவன் கார் எடுத்துட்டு ஆயுதங்களோட கிளம்புறான்.
எந்த நாட்டில்? மோஸ்ட் பீஸ்ஃபுல் கண்ட்ரி வேர்ல்டு 4வது. போய் இறங்கி ஒரு பள்ளிவாசல் இருக்கு, அந்த பள்ளிவாசலுக்குள்ள போறான். அங்க தொழுவக்கூடிய ஒவ்வொருவரையும் சுட்டுக் கொள்கிறான். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கதறி துடித்து ஒவ்வொரு அந்த வாசல் தான் ஒரு வாசல், அந்த வாசலை மறைத்து தொழக்கூடிய ஒவ்வொருவரையும் சுட்டு கொன்று அந்த இடத்துல வேடிக்கை பார்த்து ரசித்த பிறகாக திரும்பவும் கார் எடுக்கிறான். அடுத்தது எங்க பாங்கோசை கேட்கிறது, அந்த பள்ளிக்கு போறான். அங்கு தொழுது கொண்டிருந்தவர்களையும் சரமாரியாக சுடுகிறான். 51 நபர்கள் கொல்லப்பட்டார்கள், 40க்கும் மேற்பட்ட நபர்கள் படுகாயமடைந்தார்கள் அப்படிங்கிற அந்த பட்டியலை பார்க்கிறோம். இது எந்த மனநிலை உள்ள மக்கள்? மோஸ்ட் பீஸ்ஃபுல், நாங்கள் அமைதியை விரும்பக்கூடிய அந்த நாடு என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த இஸ்லாமியா போபியா என்கிற இந்த வெறுப்பு பிரச்சாரத்தின் இன்றைக்கு மூழ்கி கிடைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, எப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுதுன்னு. இந்தியாவில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கா? உலகம் முழுவதும் ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் இன்றைக்கு இஸ்லாத்தை தீண்டத்தகாதவர்களை போன்று பார்க்கிறாங்க. இங்க எப்படி தலித்துகளை பார்க்கிறாங்களோ அதுபோல இஸ்லாமியர்கள் சொன்னா அவன் வெறுக்கத்தக்க ஒருவனாக பார்க்கக்கூடிய மனநிலை இன்றைக்கு மேற்கத்திய நாடுகளில் வளர்ந்து விட்டது. இங்கு எப்படி கொல்லப்படுகிறார்களோ அங்கு அதே போன்று ஒவ்வொரு மக்களும் பயத்தோடு இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நிலை உலகம் முழுவதும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய போபியா என்று சொல்லக்கூடிய வெறுப்பு பிரச்சாரத்தை மிக தீவிரமாக ஊடகங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லை, இவர்கள் யாரையெல்லாம் குறி வைப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக தீவிரமான விஷம பிரச்சாரத்தை செய்தாலும் இவர்கள் முக்கியமாக குறிவைக்கக்கூடியது இஸ்லாமிய பெண்களை. அதாவது எப்படின்னா, இஸ்லாத்துக்கு எதிரான கருத்துக்கள் ஒரு பக்கம் விதைப்பான், இன்னொன்னு இஸ்லாத்துக்குள்ளாகவே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக யார் பலகீனமாக இருப்பாங்க? பெண்கள். அதனால பெண்களிடத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவான். எப்படிப்பட்ட குழப்பம்னு சொன்னா, பெண்ணினமே உன்னை இஸ்லாம் அடிமைப்படுத்துகிறது, பெண்களே எழுந்து வாருங்கள், உங்கள் ஹிஜாபை கழட்டி தூக்கி எறியுங்கள் என்கின்ற பிரச்சனை சமீபத்தில் ஈரான் என்கின்ற நாட்டில் நடந்தது. மிக பெரும் கிளர்ச்சி. அங்க என்ன தெரியுமா போராட்டம்? ஹிஜாபை கழட்டி தூக்கி எறிவது தான் அங்க போராட்டம். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட ஒரு வெறுப்பை பாருங்க. இன்னைக்கு இஸ்லாத்தின் மீது திணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த இத்தகைய ஒரு பிரச்சனை இஸ்லாத்தில் இருக்கின்ற பொழுதும் இஸ்லாம் பெண்ணுரிமையை பத்தி என்ன சொல்லுது? உண்மையாக பெண்கள் இங்கே அடிமைப்படுத்தப்படுகிறார்களா என்ற இல்லை. ஒரு நேரத்துல இந்த தேசத்தில் வாழக்கூடிய பழங்குடி அந்த தலித் பெண்களும் அதே போன்று நாடார் பெண்களும் தங்களுடைய மேலாடையை அணிவதற்கு தடை இருந்தது. முளை வரின்னு போட்டான். இந்த வார்த்தையை பாருங்க, மார்பகத்தை பெண்கள் மறைப்பதற்கு வரி செலுத்த வேண்டும்.
எப்படி? அவங்களுடைய அளவு பொறுத்து அந்த வரி வேறுபடும். இந்த மார்புடைய அளவு இருக்குல்ல, அது சின்னதா இருந்தா அதுக்கு ஒரு வரி, அது பெரிதாக இருந்தால் அதுக்கு ஒரு வரி. எப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலையில் பெண்களை இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது பெண்களுக்கு கண்ணியமான ஆடையை வழங்கியது யார்? இஸ்லாம். ஒரு நேரத்தில் இங்க உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருந்தது தெரியுமா? ஆண் இறந்து விட்டான்னு சொன்னா இனி உனக்கு இந்த உலகத்தில் வேலை இல்லை, அந்த பெண்ணையும் தூக்கி அந்த நெருப்புல தூக்கி எறிவாங்க. எது? கணவனுடைய புணம் எரிந்து கொண்டிருக்கும்ல, அந்த நெருப்பில் பெண்ணையும் தூக்கி எறிவார்கள். அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இஸ்லாம் சொன்னது, பெண்களுக்கான மறுமணம் என்பது அனுமதிக்கப்பட்டது, பெண்கள் குலா கொடுத்து விட்டு அவர்கள் திருமணம் செய்யலாம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இப்படி பெண்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அடிமைகளாக ஆடு மாடுகளாக நடத்தப்பட்ட காலமெல்லாம் இஸ்லாம் பெண்களை கண்ணியப்படுத்தியது. அப்படிப்பட்ட மார்க்கத்தை இன்னைக்கு எப்படி கொண்டு போறான் பெண்கள்கிட்ட? உன்னை அடிமைப்படுத்துது. உன்னை பெண்களை எப்படி அடிமைப்படுத்துதுன்னு சொன்னா, மற்ற பெண்கள் எப்படி சுதந்திரமாக தெரிகிறாங்க, நீயும் அப்படி தெரிய வேண்டும் என்கின்ற ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இன்றைக்கு பெண்கள் மத்தியில் விதைக்கிறார்கள். பெண்களிடத்தில் அதிகமான தாவா செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பெண்களிடத்துல அனைவரிடத்திலையும் மொபைல் இருக்கிறது. உங்க வீட்டு பெண்களிடத்துல எத்தனை நபர்கள் நீங்கள் பேசுகிறீர்கள் இந்த மார்க்க செய்திகளை? இல்ல. ஆனா அவன் தொலைக்காட்சிகள் இந்த ஊடகங்கள் மூலியமாக உங்கள் பெண்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறான். நீ அணிந்திருக்கக்கூடிய ஹிஜாப் பாரமானது, அதை கழட்டி தூக்கி எறி என்று ஒவ்வொரு நாளும் அவருடைய கைபேசியில் அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். நாம் நம் பெண்களிடத்துல பேசுகிறோமா? இல்லை. அப்புறம் அவங்க யாரை கேட்பாங்க? பெண்களிடத்தில் அதிகமான தாவாவை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, மிக பெரும் கலவரங்களை இந்த இஸ்லாமோபோபியா ஏற்படுத்தும். இது எதுக்காக ஏற்படுத்துறாங்க? இந்த இஸ்லாமோபோபியா ஏற்படுத்தி இஸ்லாமியர்கள் கொல்லப்படுவதனால யாருக்கு என்ன லாபம்? மூன்று விதமான லாபம் இருக்கிறது. யாருக்கு அப்படின்னா, அரசியலை செய்யக்கூடிய நபர்கள் அவருடைய தவறுகளை மறைப்பதற்காக ஒரு பொது எதிரியை உருவாக்குவார்கள். யார் அந்த பொது எதிரி? இன்றைக்கு மோடி செய்கிறார் இல்லையா? எந்த கேள்வி கேட்டாலும் உடனே என்ன, இதுக்கு முஸ்லீம் தான் காரணம். எந்த நிலை ஏற்பட்டாலும் உடனே எந்த பாதிப்பு இந்த தேசத்திற்கு ஏற்பட்டாலும் அதற்கு முஸ்லீம் தான் காரணம். இந்த கொரோனா அப்படிங்கிற ஒரு காலத்துல உடல்கள் இருக்குல்ல, கணவனுடைய உடலை மனைவி தொட விரும்பவில்லை, பெற்ற தாயுடைய உடலை தெருவிலே தூக்கி எறிந்து கொண்டு மகன் செல்லக்கூடிய நிலையில் இஸ்லாமியர்கள் ஓடி சென்று அவருடைய அந்த மையத்துகளை எடுத்து அடக்கம் செய்த பணி என்பது உயிருக்கு பயப்படாமல் அல்லாஹுவை மட்டுமே அஞ்சக்கூடிய சமுதாயமாக இருந்தோம் இல்லையா? அதுக்கு அவன் என்ன பேர் கொடுத்தான்? கொரோனா ஜிஹாத். இவர்கள் கொரோனாவை பரப்புகிறார்கள். நாம் எந்த ஒரு நல்ல காரியத்தை உயிரை பணயம் வைத்து செய்தாலும் அவன் இந்த இஸ்லாமோபோபியா என்கின்ற இண்டஸ்ட்ரியை காசு கொடுத்து அனைத்து ஊடகங்களும் அவன் பேச வைப்பான். இவர்கள் தீவிரவாதிகள், இவர்கள் மிக கொடூரமானவர்கள், இவன் பச்சிளம் குழந்தையும் கொல்லக்கூடியவன் என்கின்ற மனநிலையை கூட இன்றைக்கு இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதனுடைய தாக்கம் தான் என்ன? இன்னைக்கு நடக்கக்கூடிய கலவரங்கள். இன்னைக்கு சமீபத்தில் நடந்த மணிப்பூர் கலவரம் எப்படி வந்துச்சு? ஒரு வீடியோ பரப்பப்படுகிறது. இந்த மெய்தி இன மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பெண்ணை குக்கி இன மக்கள் கற்பழித்து வீதி தெருக்களிலே வீசி சென்றதாக ஒரு போலி வீடியோவை பரப்புறாங்க. அதை பரப்பிய உடனாக கலவரம் துவங்குகிறது. இது திட்டமிட்ட கலவரம். ஆனா துவக்க புள்ளி எங்க இருந்தது? ஒரு பொய் செய்தி. இந்த இஸ்லாமோபோபியா என்பது மிக பெரும் பொய் செய்திகளை உள்ளடக்கித்தான் துவங்கும். அப்ப இதை எதிர்ப்பதற்காக நம்மள்ட்ட என்ன சக்தி இருக்கு? உங்கள்கிட்ட கேட்கிறேன். உலகம் முழுவதும் இஸ்லாத்தை எதிர்க்கிறானே, அதை எதிர்த்து பேசுவதற்கு நம்மள்ட்ட ஒரு திராணி இருக்கணும் இல்லையா? ஒரு குரல் இருக்கணும் இல்லையா? நம்மள்ட்ட என்ன இருக்கு? இந்தியாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி பேசுவதற்கு ஒரு இஸ்லாமிய மீடியா இருக்குன்னு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு. நம்ம ஏதாவது ஒரு துறையில வலுவா இருக்கிறோமா? கல்வித்துறையில நம்ம வலுவா இருக்கோமா? காவல்துறையில நம்ம இருக்கிறோமா? நீதித்துறை, மருத்துவம், அட அனைத்து துறைகளும் இந்த சமுதாயம் பின்பற்றி இருந்தாலும், அடித்து அடித்து அவன் இந்த சமுதாயத்தை கொலை செய்தாலும் எந்த துறையிலும் நம்ம வலுவா இல்லை. அட்லீஸ்ட் என்ன இப்படி அடிக்கிறான்னு கத்தணும்ல, அதை கத்துறதுக்கு கூட ஒரு மீடியா இல்லை. இதோட குடும்பம் இருக்குமா? ஒருத்தன் அடிக்கிறான், அடி வாங்கிட்டு கத்தணும்ல, என்னை காப்பாத்துங்கன்னு, அதுக்கு கூட ஒரு மீடியா இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு இல்லை இந்தியாவில் அப்படிங்கிறது நாம் வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு செய்தியா இல்லையா? ஏன் நம்மளால ஒரு மீடியாவை உருவாக்க முடியல இந்தியா முழுவதும்? ஏன் அதற்கான முயற்சியை யாரும் செய்யல? ஏன்னா இந்த செய்தியை சாதாரணமாக நம் சமுதாயம் கடந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல கூடியதற்கான முக்கியமான நோக்கத்தை நான் சொல்லிடுறேன். முதல் நோக்கம், நம்முடைய இலக்கு என்பது வரக்கூடிய 2024 தேர்தல் வரப்போகுது இல்லையா? அந்த தேர்தலில் பிஜேபியை தோற்கடிக்க வேண்டும்ங்கிற எண்ணம் இஸ்லாமியர்களுக்கு இருக்கா இல்லையா?
நம்மால இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இடத்துலையும் போய் ஒவ்வொரு செய்தியை சொல்ல முடியுமான்னா முடியாது. ஆனா இந்த மீடியா மூலியமா நம்மளால செய்ய முடியும். ஒரே நொடியில் ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போகக்கூடியதுதான் மீடியா. ஆனா நம்ம இடத்துல இந்த இன்றைக்கு சேட்டலைட் மீடியா அப்படிங்கிறது இல்லாத காரணத்தினால இருக்கிற மீடியாவை வலுப்படுத்துவதன் நோக்கமாகத்தான் இந்த இடத்துல நம்ம கூடியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மீடியா பேஜை தீவிரமாக ஷேர் செய்யுங்க, தீவிரமாக அதை பரப்புங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக 2024 தமிழகத்தில் இந்த ஆட்சி மாற்றத்தை தீர்மானிக்கக்கூடிய நபர்களாக நாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய செய்தி என்ன? நம்ம இடத்துல இருந்து இங்க இருந்துட்டு போகும்போது நாம் தூக்கி எறிய வேண்டிய செய்திகள் என்ன? வெறும் பதவி, பணம், இதை மட்டும்தான் இன்னைக்கு மீடியால இருக்கக்கூடியவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சேட்டலைட் மீடியால இருக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது ஒரு லாபத்தை அடைந்து தான் இன்றைக்கு இந்த பொய் செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் லோகாயுக்தாங்கிற ஒரு மீடியா சர்வே வருது. இந்த சர்வே என்ன தெரியுமா சொன்னிச்சு? நல்லா கவனிங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய 82% பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, எங்கள் செய்தி நிறுவனம் பிஜேபி ஆதரித்து தான் செய்தியை போட சொல்லுது. எப்படி ஒரு நிலை பாருங்க. செய்தியை சொல்ல வேண்டிய நபர்கள் அவர்கள் சொல்றாங்க, நாங்க இன்றைக்கு இந்த பிஜேபி ஆதரித்து தான் எங்களுடைய செய்திகளை பதிவு செய்ய வேண்டி இருக்கிறதுன்னு சொன்னா நாம் அதை எதிர்த்து களமாடிய வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். நமக்கு எதிராக இந்த மீடியாவை கொண்டு இன்றைக்கு மிக பெரும் போர் தடுக்கப்படுகிறது. அதை எதிர்கொள்ளக்கூடிய வீரர்களாக இந்த இயக்கம் நம்மை தீர்மானித்திருக்கிறது. இந்த தீர்மானித்த அந்த இயக்க அந்த சகோதரர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அதை தீவிரமாக எடுத்து பயணிக்க வேண்டும். அத்தகைய நபர்களாக நாம் மாற வேண்டும். நம்முடைய சமுதாய பணி என்பது இந்த உலகத்திற்காக அல்ல, முழுக்க முழுக்க இன்ஷா அல்லாஹ் மறுமையை நோக்கியது என்பதை உணர்ந்து நம்முடைய பணிகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.